உங்களோட ஊர்லேயே முதல்ல வந்துன்னா கூப்பிடுங்க, உடனே வருவன் பிடிச்சி காட்டுறது. ஒன்றுமில்லை, அதாவது மட்டக்களப்பு சின்ன ஊரணி நாவக்கனி என்ற இடத்துல தான் இந்த முதலையை பிடிச்சி கட்டுற காட்சி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. என்னென்னு சொல்லி சொன்னால், அதாவது நாவக்கனி என்ற இடத்துல அதிகாலை, இன்று அதிகாலை நாலரை மணி போல் ஒரு ஆக்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இந்த முதலை கிடந்திருக்கு. அவங்க கண்டு சத்தம் போட்ட தொடர்ந்து அந்த ஊராக்கள் எல்லாரும் சேர்ந்து அதை சுருக்கு போட்டு இடுப்பில் கட்டி வச்சுருந்தவங்க. பிறகு வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து அவங்க அந்த முதலையை பாதுகாப்பாக கொண்டு வரதுக்காண்டி வந்திருந்தாங்க. அப்போ அந்த டைமில் இனி அவங்க மூன்று பேர் தான் வந்திருந்தாங்க அந்த இடத்துக்கு. அப்போ மூன்று பேருண்டா கூட உங்களுக்கு தெரியும், ஒரு முதலையை பிடிச்சி கொண்டு வர்றது கடும் கஷ்டம். ஏனெண்டா வாளால் அடிக்கும், அது மட்டும் இல்லை பாஞ்சி கடிக்கும். அப்போ கடும் கஷ்டம் உங்களுக்கு தெரியும். முதலண்டோடனே ஊர் ஜனமெல்லாம் தெரியும் தானே, கிட்டேயும் வர மாட்டாங்க. அப்புறம் நம்ம தான் இனி களத்தில் இறங்கி அவங்களோட சேர்ந்து அந்த முதலையை பிடிச்சி கட்டி கட்டி எடுக்கிற செயல் காட்சியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. மக்களை மிகவும் அவதானமாக இருங்க. இது மாதிரி உங்களோட ஊர்கள்லேயே உங்களோட வீட்டுகளுக்கு முன்னுக்கும் இப்படியான செயல் நடக்கலாம். ஏன்னு சொன்னால் இப்போ மழை காலம், வெள்ளை பெருக்குகள்லாம் கூடுதலாக வருது. அதோட சேர்ந்து முதலைகள், பூச்சி வட்டைகள், அது இதுகள் உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கும் வரலாம். ஆகையால் மிகவும் அவதானமாக இருங்க. திடீரென்று விடிஞ்சோடனே காலையில் வெளியில் வராங்க, கொஞ்சம் அவதானமாக பார்த்து வாங்க. இதே ஏதோ ஒரு சின்ன புள்ள அப்படி போயிருந்தால் டக்குன்னு பிடிச்சிருக்கும் இந்த முதலை. பெரியாக்களோடையா கண்டு சத்தம் போட்டோடியா பிடிச்சி கட்டித்தாங்க லேசாக, இந்தா கட்டி வச்சிருக்கி பாருங்காலே. உடனே வனஜீவராசி திணைக்களம் வந்து உடனே உரிய செயலில் இறங்கி இந்தா கொண்டு போகிறாங்க பாருங்கள் கட்டித்து. இது மாதிரி உங்களோட ஊர்லேயும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டா நீங்களும் உடனே வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு அறிவிச்சிங்கன்னா அவங்க உடனே வந்து என்ன இதென்னானே உடனே பாதுகாப்பாக மீட்டெடுத்து கொண்டு போவாங்க. மிக மிக அவதானமாக இருந்து கொள்ளுங்க. இப்படியான செயல்கள் அநேகமாக இனி.